நீ ரட்சிக்கப்படு போதும்னாருங்க. அது சொன்னாரா? ஹலோ, ரட்சிக்கப்பட்டால் போதும்னாரா? உங்களை சந்திக்கிற ஒரு விதம் வந்திருக்கும். அந்த சந்திப்பில் ஆண்டவர் உங்கள்கிட்ட என்ன சொன்னார்? நீங்கள் போய் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, நீங்கள் போய் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, நீங்கள் வீட்டில் போயிட்டு ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆண்டவரே, நான் உங்களை குறித்து கேள்விப்படும் பொழுது, நான் இயேசு கிறிஸ்து இரட்சகர் என்று நான் கேள்விப்படும் பொழுது உங்களை நான் பின்பற்றி வரணும் அப்படின்னு சொல்லி நான் எடுத்த தீர்மானத்தில் என்கிட்ட என்ன பேசுனீங்க? நீ ரட்சிக்கப்படு போதும்னாருங்க. அது சொன்னாரா? ஹலோ, ரட்சிக்கப்பட்டால் போதும்னாரா? ரட்சிக்கப்படுகிற ஒவ்வொரு மனுஷன்ட்ட ஆண்டவர் நிச்சயமாக அவனுக்குன்னு ஒரு கமிஷனை கொடுத்துருப்பார். நீங்கள் ரட்சிக்கப்படும் போது ஆண்டவர் உங்கள்கிட்ட நிச்சயமாக ஒரு காரியம், எனக்காக நீ என்ன செய்யணும் அப்படின்னு. அதுதான் உங்களுக்கு வச்ச திட்டம். புரியுதா? புரியுதா? நீங்கள் ரட்சிக்கும் போது தான், ரட்சிக்கப்படும் போது தான் ஆண்டவர் உங்கள்கிட்ட என்ன சொன்னார்? நீ எனக்காக சாட்சியாக இருப்பாய், எந்த சூழ்நிலை இருந்தாலும் நீ என்னோட நீ என்னை விட்டு போகக்கூடாது, என்னோ என்னை இறுக்கி பிடிச்சிக்க, என்னாச்சும் ஒரு காரியத்தை ஆண்டவர் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பார். அதுதான் உங்கள் கமிஷன், அதுதான் உங்களுடைய காரியம். எனக்காக நீ போய் அநேகர்கிட்ட என் அன்பை பற்றி சொல்வ அப்படின்னு சொல்லி எதுனாச்சும் உங்களுக்கு ஒரு வேலையை சம்மத ஒரு ஒரு ஊழியத்துடைய காரியத்தை சம்மதப்படுத்தி தான் சொல்லியிருப்பார். ஏன்னா ரட்சிக்கப்படுறது எதுக்காக? அவருடைய சேவையில் நம்ம பங்கு பெறும்படிக்கு, அவருடைய ஊழியத்தில் பங்கு பெறும்படிக்கு, அவருடைய ராஜ்யத்தை அந்த பூமியில் கட்டும்படிக்கு நமக்கு ஒரு பங்கு இருக்குது. அப்போ அதில் உங்கள்கிட்ட நிச்சயமாக சொல்லியிருப்பார் என்னாச்சும். ஆனால் நம்ம என்ன சொல்லிட்டோம்? ரட்சிக்கப்பட்ட குசியில் எல்லாத்தையும் மறந்துட்டோம். ஹலோ, ஸோ எனக்கு நான் ரட்சிக்கப்பட்ட நேரத்தில் ஆரம்ப நாட்களில் ரட்சிக்கப்பட்டு டெய்லி என்னுடைய இந்த டிவோஷன் செய்வேன். அந்த டைமில் ஆண்டவர் என்கிட்ட சொன்னது பவுலுக்கு கொடுத்த அந்த வார்த்தை தான், என் நாமத்தின் நிமித்தம் நிறையா பாடுபடுவேன்ட்டார்.
அதே மாதிரி அந்த அழைப்பில் தான், அதனால தான் நான் எப்போதும் நான் சொல்லிகிட்டு இருப்பேன், நான் மரித்தா ரத்த சாட்சியாக மரிக்கணும்னு. ஆனால் இப்போ அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் வாழ்ந்தால் தான் நிறையா சாதிக்க முடியும். ஏமேன். நம்ம வாழ்கிறதுக்கு தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அல்லேலூயா. அன்றைக்கி அப்போஸ்தலர் காலத்தில் ஒரு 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 காலகட்டம், சபை கட்ட சபை ஆரம்ப நாட்களில் அநேக இரத்த சாட்சியாக மரிக்க வேண்டியது இருந்துச்சு. விசேஷமாக ஆண்டவருக்காக ஊழியம் செஞ்சவங்க நிறையா பேர் ரத்த சாட்சியாக மரித்தாங்க. ஆனால் இன்றைக்கி ரத்த சாட்சியாக மரிக்க வேண்டிய அவசியம் இருக்கா? இருக்கா?